காட்டேரிக்குப்பம் காவல் நிலையத்தில் பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த திருவிழாவானது காவலர்களுக்கிடையே தைப்பொங்கலை எப்படி கொண்டாடுவது என்பதற்காகவும் அவர்களுடைய மகிழ்ச்சியும் அன்பையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துவதற்கான ஒரு அருமையான ஒரு சிறப்பான ஒரு பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது. இந்த பொங்கல் திருவிழாவில் காவலர்களும் காவலர்கள் மற்றும் தலைமை காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஊர்காவல் படை வீரர்கள் எல்லோரும் கலந்து இந்த பொங்கல் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். மேலும் அவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக சின்ன சின்ன விளையாட்டுப் போட்டிகள் எங்களுக்குள்ளே சிறப்பாக வைத்து அவர்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இந்த குடும்பம் எங்களுடைய காவல் குடும்பமானது எங்களுடைய காவல் குடும்பம் எங்களுக்குள்ளே தனித்தனி குடும்பம் இருந்தாலும் நாங்கள் இந்த காவல் நிலையத்தில் ஒரு குடும்பமாக பணியாற்றுவதற்கான ஒரு விழாவாக நாங்கள் முன்னெடுத்து சிறப்பாக கொண்டாடிட்டோம். இதனால் எல்லா காவலர்களும் எல்லாருடைய முகத்தையும் பாருங்கள், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் வந்து சந்தோஷமாக கொண்டாடிட்டோம். இதுவும் ஒரு வகையான சற்று வித்தியாசமான ஒரு திருவிழா மாரி தான். எங்களுக்குள்ளே ஆஃபீஸருக்குள்ளே ஸ்டேஷனுக்குள்ளே இது சிறப்பாக நடத்திட்டோம். இந்த இந்த தை திருநாள் இந்த வருஷத்தில் நாங்கள் முன்னெடுத்து இந்த விழா கொண்டாடிட்டோம். மக்கள் அனைவரும் நல்லபடியாக இருந்து மகிழ்ச்சியாக இருந்து எந்த ஒரு தவறும் செய்யாமல் சந்தோஷமாக இந்த ஆண்டு தை திருநாள்லேருந்து தொடங்கணுன்றது எங்கள் காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எவ்வளோ வேலை பளு இருந்தாலும் காவலர்களுடைய சில சில மன அழுத்தம் இருக்கும். இரவு வந்து காலைல ம இன்னைக்கு காலையில் வந்தால் மறுநாள் காலைல டியூட்டி வரைக்கும் அதிகமாக வேலை செய்யணும். பொங்கல் திருவிழா வந்து காவலர்களுக்கு வந்து டியூட்டி தான் பெருசு. அந்த டியூட்டியிலே இது ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு பகுதியாக இந்த பொங்கல் வாழ்த்து பொங்கல் திருவிழாவை கொண்டாடி எங்களுக்குள்ளே எங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிறோம். எங்களுக்கு வந்து டியூட்டி முக்கியமாக இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் டியூட்டிக்கு போகணும், எல்லாம் அந்த இது இருந்தாலும் இந்த பொங்கல் திருநாள் வந்து ஒரு அஞ்சு நாள் வந்து கடுமையான உழைப்பு இருக்கும். அந்த உழைப்பை போக்குவதற்காக சற்று ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் எங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை போக்குவது போக்குவதற்கான இந்த திருவிழாவை நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம்.